Real estate. நான் உங்கள் ஜாகிர். மகளே, நம்ம எங்கே இருக்கிறோன்னா கரெக்டாக விநாயகபுரம், கொளத்தூர் விநாயகபுரத்தில் ஒரு நார்த் ஈஸ்ட் கார்னரு duplex மாடலில் லேண்ட் அப்ரூவ்டு பில்டிங் அப்ரூவ்டோட ஒரு அழகான வீடு பார்க்க வந்திருக்கோம். இதுதான் அந்த வீடு. வாங்க அந்த வீடு ஸ்டெப் பை ஸ்டெப்பாக பார்ப்போம். ஒரு ரீசனான ரேட்டில் ஒரு லோ பட்ஜெட் கேட்டகரியில் ஒரு duplex model பார்க்குறவங்களுக்கு கார் பார்க்கிங்கோட 3 பெட்ரூமு, ஒரு ஹாலு, கிச்சனு, கார் பார்க்கிங்கோட ஒரு அட்டகாசமான ப்ராஜெக்ட் வந்துருக்குதுங்க சேல்ஸுக்கு. வாங்க நம்ம பார்ப்போம். நார்த் ஈஸ்ட் கார்னரு. வாங்க நம்ம ஸ்டெப் பை ஸ்டெப்பாக பார்ப்போம். காய்ஸ், இது வந்து ப்ராப்பர்ட்டியோட வியூங்க. இது வந்து corner property, north east corner. 600 சதுரடியில் உங்களுக்கு இது duplex model பண்ணியிருக்காங்க. லேண்ட் அப்ரூவ்டு, பில்டிங் அப்ரூவ்டுங்க. என்ட்ரன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன ஆல்டோ கார் நிறுத்துகிற அளவுக்கு உங்களுக்கு ஸ்பேஸ் இருக்கும். பில்டிங் வந்து நல்ல தரமாகவும் இந்த ஏரியாவில் ஒரு பிரபலமான பில்டருங்க. இதாங்க ஃப்ரண்ட்டில் என்ட்ரன்ஸு. நல்லா ஸ்பேசியஸான பெரிய ஹால், நல்லா ஸ்பேசியஸான பெரிய ஹாலுங்க. பாருங்கள், ஹால் நல்லா பிரம்மாண்டமாக நல்லா பெருசாக வந்திருக்குது. இது லேடிஸுக்கு பிடிச்ச மாதிரி நல்லா வென்டிலேஷனோட கிச்சன் ஏரியா. வீடு வந்து வேலைகள்லாம் முடிஞ்சுங்க, ஒர்க்கெல்லாம் முடிஞ்சிருச்சு. இது வந்து ஒரு பெட்ரூமுங்க, நார்மல் பெட்ரூமு. இது வந்து கீழே வந்து ஒரு ரெஸ்ட் ரூம் பண்ணியிருக்காங்க. ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து நல்லா கைப்பிடியெலாம் வந்து பார்த்தீங்கன்னா சில்வரில் பண்ணி மார்பிளில் பண்ணியிருக்காங்க கால் ஸ்டெப்ஸ்லாம். வாங்க நம்ம அப்படியே ஃபஸ்ட் ஃப்ளோர் பார்த்துருவோம். நம்மளுடைய கதவுலாம் வந்து வாசக்கால் கதவுலாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தேக்கில் தான் பண்ணுறாங்க இவங்க. ரெகுலராகவே வந்து ஒரு குவாலிட்டியாக வந்து வாசக்கால் ஜன்னல்ஸ்லாம் வந்து தேக்கில் தான் பண்ணுறாங்க. இவங்க பில்டிங் நம்ம நிறையா பண்ணி கொடுத்துட்ருக்கோம், பண்ணிகிட்ருக்குறோம். அந்த அடிப்படையில் பார்க்குறம்போது ஒரு குவாலிட்டியான கன்ஸ்ட்ரக்ஷனுங்க இது. வாங்க நம்ம அப்படியே ஃபஸ்ட் ஃப்ளோர் பார்க்குறோம். இது வந்து நம்ம ஃபஸ்ட் ஃப்ளோர் மேலே போயிட்டுருக்குறோம். duplex மாடலில் வீடில் ஃப்ரண்ட்டில் வந்தோம்னா நல்லா கொஞ்சம் சிட் அவுட் ஏரியா கிடைக்குதுங்க. ஃபஸ்ட் ஃப்ளோரில் வந்தோன்னா நல்லா sit out area. Right left 2 bedroom master பெட்ரூமுங்க.
ரைட்லேயும் லெஃப்ட்லேயும் உங்களுக்கு வந்து ரெண்டு மாஸ்டர் பெட்ரூம் வந்துடுது. பாருங்கள், நல்ல பெரிய பெட்ரூம். மாஸ்டர் பெட்ரூம் வந்து விரும்புகிறவங்களுக்கு இந்த ப்ராஜெக்ட் வந்து ரொம்ப பிடிக்கும். நல்லா சவர்லாம் செட் பண்ணிடுவாங்க. உங்களுக்கு எது வேணால் வெஸ்டர்ன் வேணால் வெஸ்டர்ன் பண்ணிக்கலாம், இந்தியன் வேணால் இந்தியன் பண்ணிக்கலாம். இந்த தருணத்தில் ஒரு சில வேலைகள் நம்ம ஆல்டர் பண்ணிக்கலாங்க. இது ஒரு மாஸ்டர் பெட்ரூமுங்க. ரொம்ப அழகாக நேர்த்தியாக ஒரு கார்னரில் என்ன பண்ண முடியுமோ அந்த லேண்டில் அழகாக பண்ணியிருக்காங்க. இது வந்து ஒரு பால்கனி. பால்கனி வியூ பாருங்கள். பால்கனி வியூ பார்த்துட்டிங்களா? அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இதுலேயே வந்து உங்களுக்கு அட்டாச்சு வந்துடும். உங்களுக்கு வெஸ்டர்ன் வேணால் வெஸ்டர்ன், இந்தியன் வேணால் இந்தியன் பண்ணிக்கலாம். வாங்க நம்ம அப்படியே ஹெட்ரூம் பார்ப்போம். மக்களே, ஹெட்ரூம் வரைக்கும் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் மார்பிள் ஒர்க்கில் தான் வந்து ஸ்டெப்ஸ் போட்டிருக்காங்க. மேலே நம்ம வந்துட்டோம். ஹெட்ரூம் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா தளம் போட்டு தளத்தில் தான் பண்ணியிருக்காங்க. சிமெண்ட் சீட்லாம் பண்ணல, நல்லா குவாலிட்டியாக தரமாக பண்ணியிருக்காங்க. இதோட விலை விவரம் உங்களுக்கு நான் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக சொல்கிறேன். காய்ஸ், இப்போ வந்து நம்ம வந்து இதோட விலை விவரம் இது சம்மந்தமாக நான் உங்களுக்கு டீட்டெயிலாக நான் சொல்கிறேன். 600 சதுரடி நார்த் ஈஸ்ட் கார்னரில் triple bedroom hall kitchen car பார்க்கிங்கோடு இதை வந்து கட்டியிருக்காங்க. அதே சமயம் வந்து லேண்ட் அப்ரூவ்டு பில்டிங் அப்ரூவ்டு இருக்குது. ஃபுல் அண்ட் ஃபுல் பார்த்தீங்கன்னா ஒரு ஓன் கன்ஸ்ட்ரக்ஷன் நீங்கள் எப்படி நின்று கட்டுவீங்களோ அந்த மாதிரி கட்டியிருக்காங்க. இன்னொரு பெரிய பியூட்டி என்னன்னா பெர்கோலாலாம் பண்ணியிருக்காங்க. ஹெட்ரூம்லாம் வந்து நல்லா குவாலிட்டியாக பண்ணியிருக்காங்க. அதே சமயம் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சுற்றி இருக்க வியூ பாருங்கள், எந்த அளவுக்கு சும்மா அழகாக பிரம்மாண்டமாக இருக்குதுன்னு பாருங்கள். இந்த வியூ வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் ஏரியா வந்து வீடுகள் நிறைஞ்ச பகுதியில் இந்த ப்ராஜெக்ட் கொடுத்துருக்கோம். இந்த இடத்துல இருந்து கரெக்டாக வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஜஸ்ட் வந்து ஒரு 400 மீட்டரில் உங்களுக்கு வந்து நம்ம காட்சன் ஸ்கூல் டச் பண்ணிடலாம். ஒரு 200 மீட்டரில் பஸ் ஸ்டாண்ட் டச் பண்ணிடலாம். ஒரு 200 மீட்டரில் மார்க்கெட் டச் பண்ணிடலாம். இந்த மாதிரி ஒரு அம்யூனிட்டி உள்ள இந்த வீடு ரேட்டு வந்து 85 லட்ச ரூபா சொல்கிறாங்க. ஸ்லைடிங் நெகர்சபிள் இருக்குது. டைரக்ட் ஓனர்கிட்ட தான் நம்ம உட்காந்து பேச போகிறோம். இன்னொரு பியூட்டி என்ன தெரியுங்களா, வீடு கட்டுற போது ஒரு சில பேர் மட்டும்தான் இந்த மாதிரி சொருகோடெல்லாம் போட்டு பண்ணுவாங்க. ஏன்னா இதோட காஸ்டெல்லாம் கொஞ்சம் அதிகமான செலவுகள் அதிகமாக வரும். இவங்க வந்து தொடர்ச்சியாகவே வந்து கன்ஸ்ட்ரக்ஷனில் இருக்கனால அந்த பில்டிங் கட்டி வியாபாரத்தில் மட்டுமே இருக்கிறாங்க. அதனால் இவங்கள்ட்ட வாங்குற கஸ்டமர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா முழு திருப்தியோட நான் பார்த்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா எந்த ஒரு கன்ஸ்ட்ரக்ஷன் வந்து பண்ணுறாங்களோ அந்த கன்ஸ்ட்ரக்ஷன் இதுக்கு முன்னாடி பண்ணியிருக்கிற வீட்டில் போய் அவங்களுடைய குவாலிட்டி செக் பண்ணிக்கலாம் அப்படின்னாங்க. அதுதான் ஒரு நியாயமான ஒரு நல்ல பில்டருக்கான ஒரு தரம். அந்த மாதிரி யார் வந்து இதுக்கு முன்னாடி பண்ணின ப்ராஜெக்டில் அவங்க இருக்கிற கஸ்டமருடைய ரிவ்யூ கேட்டு கொடுக்குறாங்களோ அந்த ஒரு நல்ல பில்டர்ஸில் இந்த ஒரு பில்டரும் நான் 100% நான் சாட்சி சொல்லுவேன், நான் பார்த்துருக்கேன். இந்த மாதிரி நல்ல ஒரு ப்ராஜெக்டில் நீங்கள் இடம் வாங்குங்க. மேற்கொண்ட விவரங்களுக்கு நம்ம திரையில் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களோட ஆதரவு தான் என்னை இந்த அடுத்தடுத்த கட்டத்துக்கு என்னை ஓட வைக்குது. இறைவனோட உதவியும் உங்களோட ஆதரவும் மென்மேலும் எனக்கு இருக்குன்னு நம்புறேன். நான் உங்கள் ஜாகிர், CSK real estate.